வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் ஒன்று தமிழ்த்தேன்கிற தலைப்பில் நமக்கு விரிவானத்தில் வந்து ஒளி பிறந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அப்துல் கலாம் பற்றிய முக்கியமான செய்திகளை மட்டும் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறேன். அப்துல் கலாம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நூல் ஒன்று திருக்குறள், விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது lights from many lamps, Lillian Watson எழுதிய இந்த நூல் வந்து அவருக்கு ரொம்ப மிகவும் பிடிக்கும். அடுத்தது வந்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நமது இந்தியா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார் ஒரு மாணவர்களுக்கு. ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்ததைப் போல வலுவான கல்வி முறை இந்தியாவில் இருக்கும். அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும், அதாவது நம்ம விண்ணில செலுத்தக்கூடிய செயற்கைக்கோள்கள். அதற்கடுத்து செவ்வாய்க்கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காரு? வெற்றியை அடையும் இரண்டு வழிகள் என்னென்னா, அறிவை வளர்க்கும், அனைவரின் பேச்சையும் கவனமுடன் கேளுங்கள். எப்படி கேட்கணும்? கவனமாக கேட்கணும். ரெண்டாவது முயற்சி, உழைப்பு, உயர்வு, வெற்றி. முயற்சி, உழைப்பு, உயர்வு, வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி.